வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
தரக்கூடாதுங்கிறது. அதை விட இது அட்டகாசமாக இருக்கு. அப்புறமா நமக்கு மத்தியானம் ரெஸ்ட்டு கிடைக்கும் போது அதெல்லாம் கொஞ்சம் கூட கத்திட்டு. ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ சாரதா நவராத்திரி இன்றைய தினம் நேற்றைக்கு ஒன்பதாம் நாள் அதிக நாளாக இருந்ததால் இன்றைய தினம் ஒன்பதாம் நாள் பூஜை. கணக்கு பிரகாரம் பார்த்தோம்னா இது பத்தாவது நாள். இன்றுடன் இந்த பூஜையானது பூர்த்தியாகின்றது. இந்த பூஜைக்காக யார் யாரெல்லாம் இந்த பூஜையிலே கலந்து கொண்டு அவரவர்களால் முடிந்த அளவுக்கு அம்பாளுக்கு கைங்கரியம் பண்ணவர்கள் அனைவருக்கும் சாட்சா ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரனுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் கிட்டும். அடியேனுக்கு மிக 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 சந்தோஷம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் இந்த பூர்த்தி நாளாக இருக்கக்கூடிய இந்த நன்னாளில் சாரதா நவராத்திரி பூர்த்தி நன்னாளில் மொத்தம் இன்றைய தினம் வந்து பூஜையே நாலு வீடியோ பதிவாக வரும். முதல் வீடியோ பதிவு விக்னேஸ்வரர் பூஜை Sangalpam. இரண்டாவது வீடியோ பதிவு துர்காலட்சுமி சரஸ்வதி ஆவாகனம், லலிதா பரமேஸ்வரி ஆவாகனம். இன்றைய தினம் ஸ்ரீ சாட்சாத் லலிதா பரமேஸ்வரியானவள் மகேஸ்வரியாக, மகேஸ்வரினாக்கா இந்த எட்டு நாள் அவதாரம் எடுத்ததில் இன்றைக்கி ஒன்பதாவது நாள் அவதாரமாக மகாகௌரியாக அவதாரம் எடுக்கிறாள். இந்த மகாகௌரி அவதாரம் என்ன அப்படின்னா, சாட்சாத்து பரமேஸ்வரரை லலிதா பரமேஸ்வரியே பரமேஸ்வரரை திருமணம் செய்வதற்காக, அதாவது பரமேஸ்வரரை சிருஷ்டி பண்ணதே அம்பாள் தான். ஆனால் பரமேஸ்வரர் மீது இருக்கக்கூடிய அலாதி அன்புனால மகாகௌரியாக அவதாரம் எடுத்து பரமேஸ்வரரை விவாகம் செய்வதற்காக இருக்கிறாள் இன்றைய தினம். எவ்வளோ பெரிய ஒரு வசதியானது லலிதா பரமேஸ்வரி. அப்படி இருக்கக்கூடிய இந்த நன்னாளில் ஸ்திரீகள், பெண்கள் அனைவருக்கும் அவருடைய மனதினுடைய விருப்பத்திற்கு ஏற்றவாறு நல்ல சத்தான பர்த்தா, பர்த்தானாக்க கணவன், கணவனானவர் நிச்சயம் அமைவார். அதுதான் இந்த நாள். இந்த நாள் இந்த பூஜையை வந்து இதை ரெண்டாவது வீடியோவில் ஆவாகனம் பண்ணி துர்காலட்சுமி அஷ்டோத்தர அர்ச்சனை. நான்காவது மூன்றாவது வீடியோவானது சாட்சா ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி சகஸ்ரநாமம், திருசிடி அர்ச்சனை, தூபம், தீபம், நைவேத்தியம், தீபாராதனை. நான்காவது வீடியோ அம்பாளுக்கு இத்தனை நாளாக பிரமாதமாக உட்காந்துட்டு விஸ்தாரமாக கிரகத்தில் உட்காந்து லோகத்தில் இருக்கிறவா எல்லாருக்கும் க்ஷேமத்தை கொடுக்கணும் அப்படின்னுட்டு இந்த ஒரு பிராமணனாகப்பட்டவர் Sangalpam பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கார். அவருக்கு ஏற்ற மாதிரி அவரோட குடும்பத்தையும் லோகத்தில் இருக்கிறவா எல்லாரையும் அவர் இருக்கக்கூடிய இருப்பிடத்தில் இருக்கக்கூடிய அந்த நகரவாசிகள் எல்லாரையும் நல்லபடியாக காப்பாற்றணும் அப்படின்னுட்டு அவர் சபதம் ஏற்றிருந்து உபச்சார பூஜை. அதில் என்ன வரும்னாக்கா நான்காவது வீடியோவில் மந்திர புஷ்பம், சதுர்வேதம், ஸ்வஸ்தி வாக்கியம். ஸ்வஸ்தி வாக்கியம்னாக்கா இந்த பத்து நாள் பூஜையிலையும் பண்ணதில் லலிதா பரமேஸ்வரியானவள் நாம் அனைவருக்கும் என்னெல்லாம் வரங்களை வாரி வழங்குவார் அதைத்தான் சொல்ல இருக்கின்றோம். ஆக அனைவரும் தயவு செய்து இந்த நான்கு வீடியோக்களையும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக இன்றைக்கு ஒரு நாளாவது அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இந்த நான்கு வீடியோ பதிவையும் தங்களது கிரகங்களிலே ஒலிக்க வையுங்கள். எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், யாருக்கும் எந்தவித கஷ்டங்களும் இருக்கக்கூடாது. இனி பூஜையானது ஆரம்பிக்கப்படுகிறது.
மித்ராஜ வியே நமோ சுவத்யாம் தர்மத்ரே நோ சோணோராதானவிஷாவத்யந்தः சரஞ்சீவே சுவரசுவீராः தீர்காயுஷ்யமஸ்து. ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுரம் பிரசன்னவதனம் ध्यायेत् सर्वैघ्नोपशान्तये. ஓம் भोः மமோபாத்திர சமஸ்த துர்தக்ஷேத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ததேவ லக்னம் சுத்தனம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மீ பிரதேதே கௌரி பிரதேதே எங்கிரகம் ஸ்வராமி கரிஷ்யமானச கர்மணः நிர்விக்னேன பரிசமாப்த்யர்த்தம் ஆதோ விக்னேஸ்வர பூஜாம் ச கரிஷ்யே. ஆதோ விக்னேஸ்வர பூஜாம் ச கரிஷ்யே. ஆபாகுபஸ்பரஸ்ய. ஓம் கணானாம் த்வா ஓம் கணானாம் த்வா கணபதிகும் அவாமகே கவிங்கவேனாபவம் சர்வதாம் ஜேஷ்டராஜம் ரமணாம் ரமணாம் சரண உதவே ஸ்ரீ சாதனாம் அஸ்மின் ஹரித்ராம்பியே சுமுகமுனேஸ்வர மகாகணபதிம் தியாயாமி. மகாகணபதிமாவாகயாமி. ஆசனார்த்தமக்ஷான் சமர்ப்பயாமி. பாதயோः பாத்யம் சமர்ப்பயாமி. அஸ்யோः அர்க்யம் சமர்ப்பயாமி. ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. भूर्भुवः स्वाहा. शुद्धोव स्नानं समर्पयामि. स्नानानन्तरम् आचमनीयं समर्पयामि. वस्त्रोत्तरीय उपवीत आभरण अलङ्करणार्थे अक्षरान् समर्पयामि. दिव्य श्रीपरिमळ गन्धान् धारयामि. गन्धस्योपरि हरिद्रा कुङ्कुमलवेनं समर्पयामि. पुष्पमालिकां समर्पयामि. पुष्पे सम्पूज्यामि. ॐ सुमुखाय नमः। ॐ एकदन्ताय नमः। ॐ कपिलाय नमः। ॐ गजकर्णकाय नमः। ॐ लम्बोदराय नमः। ॐ विकटाय नमः। ॐ विघ्नराजाय नमः। ॐ विनायकाय नमः। ॐ धूमकेतवे नमः। ॐ गणाध्यक्षाय नमः। ॐ बालचन्द्राय नमः। ॐ गजाननाय नमः। ॐ वक्रतुण्डाय नमः। ॐ शूर्पकर्णाय नमः। ॐ हेरम्बाय नमः। ॐ स्कन्दपूर्वजाय नमः। ॐ सिद्धिविनायकस्वामिने नमः। नानाविधपरिमळपत्रपुष्पाणि समर्पयामि. धूपदीपार्थाम् अक्षतान् समर्पयामि. आचमनीयं समर्पयामि. भूर्भुवः स्वाहा. तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्. देवसविता प्रसवः तस्य दक्षिणे परिषिञ्चामि.
अमृतवस्त्रनमसे। प्राणाय स्वाहा, अपानाय स्वाहा, व्यानाय स्वाहा, उदानाय स्वाहा, समानाय स्वाहा, ब्रह्मणे स्वाहा, ब्रह्मणे महात्मामृतद्वायां सिद्धिविनायकस्वामिने नमः। पूजापूर्वाङ्गकाले कदलीफलं निवेदयामि। निवेद्यनानन्तरम् आचमनीयं समर्पयामि। मध्ये मध्ये अमरपानीयं समर्पयामि। अमृतापिता नमसे। भूर्भुवः स्वाहा। भूगीफलसमायुक्तं नागवल्लीतलयर्तां कर्पूरचूर्णसंयुक्तं ताम्बूलं प्रतिगृह्यतां। कर्पूर ताम्बूलं समर्पयामि। योपां पुष्पं वेद पुष्पवान् पर्यावाहन् पशुमान् भवति। चन्द्रमा वापां पुष्पं पुष्पवान् पर्यावाहन् पशुमान् भवति। य एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति। वेदोक्तमन्त्रपुष्पं समर्पयामि। स्वर्णपुष्पं समर्पयामि। समस्त उपचाराणि समर्पयामि। वक्रतुण्ड वक्रतुण्ड महाकाय सूर्यकोटि समप्रभा निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा। अगजाननं पद्मार्कं गजाननम् अहर्निशम् अनेकदन्तं भक्तानाम् एकदन्तम् उपास्महे। सिद्धिविनायकस्वामिने नमः। अनन्तकोटि प्रार्थना प्रदक्षिण नमस्काराणि समर्पयामि। दर्भेष्वासीना अवउपस्पृश्य दर्भान्तर्यमणा शुक्लां वरदरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्याये सर्वविघ्नोपशान्तये। ॐ भूः भूर्भुवस्वरां ममोपार्थ समस्त दुरितक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयप्रार्थे श्वेतवराह कल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशति तमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सगाब्दे अस्मिन् वर्तमाने व्यवहारिके प्रभवादि षष्टि संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे दक्षिणायने वर्षऋतौ भाद्रपदमासे शुक्लपक्षे नवम्यां शुभतिथौ वासरः वासरस्तु सौम्यवासरे युक्तायाम् उत्तराषाढानक्षत्रे युक्तायां शुभनक्षत्र शुभयोग शुभकरण एवं गुण सकल विशेषेण वसिष्ठायाम् अस्यां वर्तमानायां नवम्यां शुभतिथौ ममोपार्थ समस्त दुरित क्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अस्माकं मम சககுடும்பானாம் ஸ்ரீ சாரதா நவராத்திரி பிரதம துதிய திருத்தீய சதுர்த்த பஞ்சம ஷட் சப்தம அஷ்டம நவம அதீத அதீத தின பூர்வோக்த சங்கல்பித பிரகாரேண அத்ய அத்ய தினே ஸ்ரீ சாரதா நவராத்திரி பூர்த்தி தினே மம சககுடும்பானாம் யஜமானானாம் சககுடும்பானாம் சர்வலோகேன சர்வே ஜனைः யஜமானானாம் சககுடும்பானாம் சகபுத்திராணாம் புத்திரியாணாம் பௌத்திராணாம் பௌத்ரியாணாம் பந்துவர்காணாம் ஜன்மநட்சத்திரே ஜன்மராசௌ ஜாதம் நாமநட்சத்திரே நாமராசௌ ஜாதம் ஜன்மநட்சத்திரே ஜன்மராசௌ ஜாதாம் நாமநட்சத்திரே நாமராசௌ ஜாதாம் மம சககுடும்பானாம் க்ஷமஸ்தைர்ய வீரியவிஜயாயுராரோக்கிய ஐஸ்வர்யாணாம் லக்ஷ்மீ சித்தர்த்தம் शरीरारोगदगात्रता सिद्ध्यर्थं सर्वव्याधिनिवारणार्थं समस्तमङ्गलप्राप्त्यर्थं धर्मार्थ काममोक्ष चतुर्विध फलपुरुषार्थ सिद्ध्यर्थं देवता प्रवृत्ति अभिवृद्ध्यर्थं जातक परिवर्तन स्थल अभिवृद्ध्यर्थं कृत्तिका नक्षत्रे ऋषभरासौ जातायाः जन्मनक्षत्रे मेरासौ जातायाः नामनक्षत्रे नामरासौ जातायाः उन्नामलै दुर्गानाम्याः அதிகுண்ட சீக்கிரமேவ சிரசாரபிய பாதபர்யந்தேன சர்வாவ்யாதி நிவாரணார்த்தம் தீர்க்க சௌமங்கல்ய அவாப்த்யர்த்தம் மம பகின்யாः ஜனன்யாः शरीरारोगतடகாத்திர சித்தியர்த்தம் சர்வவியாதி நிவாரணார்த்தம் சமஸ்தமங்கலப்பிராப்த்யர்த்தம் அத்ய தினே பூர்வோக்த சங்கல்பித பிரகாரேண यजमानानां सौकुटुम्बानां सौपुत्राणां पुत्र्याणां पौत्राणां पौत्र्याणां बन्धुवर्गाणां क्षेमस्थैर्यवीर्यविजयायुरारोग्य ऐश्वर्याणां बृहतं लक्ष्मीकटाक्षसिद्ध्यर्थं शरीरारोगतरगात्रता सिद्ध्यर्थं सर्वव्याधिनिवारणार्थं धर्मार्थ काममोक्ष चतुर्विध फलपुरुषार्थ सिद्ध्यर्थं सर्वमङ्गलप्राप्त्यर्थं विद्याप्राप्त्यर्थं विद्याविरुद्धं उद्योगप्राप्त्यर्थम् उद्योगविरुद्धं विवाहप्राप्त्यर्थं दीर्घसौमङ्गल्यावाप्त्यर्थं पुत्रपौत्राभि अभिवृद्धर्थम् उन्नत व्यापारविषये व्यापारस्थलेनाभिवृद्धम् उपरिपरिलाभसिद्ध्यर्थं नूतनग्रहप्राप्त्यर्थं श्री शारदा नवरात्रि पूर्ति दिने மகாகணபதி சகித சமஸ்த ஹரிஹர கோடி தேவதா முப்பத்து முக்கோடி தேவதா பரிபூர்ண கிருபா கடாட்ச பிரசாபல சித்தியர்த்தம் பிரீத்தியர்த்தாம். துர்காலட்சுமி சரஸ்வதி பரிபூர்ண கிருபா கடாட்ச பிரசாபல சித்தியர்த்தம் பிரீத்தியர்த்தாம். வாக்தேவி பரிபூர்ண கிருபா கடாட்ச பிரசாபல சித்தியர்த்தம் பிரீத்தியர்த்தாம். மகாகாளி மகாலட்சுமி மகாசரஸ்வதி சுரூபேண லலிதா பரமேஸ்வரி பாலா திரிபுர சுந்தரி சண்டிகா பரமேஸ்வரி ராஜராஜேஸ்வரி அன்னபூர்ணே மகாகௌரி தேவி பரிபூர்ண கிருபா கடாட்ச பிரசாபல சித்தியர்த்தம் பிரீத்தியர்த்தாம். கிராமதேவதாः பரி பரிபூர்ண கிருபா கடாட்ச பிரசாபல சித்தியர்த்தம் பிரீத்தியர்த்தம். குலதேவதாः பரிபூர்ண கிருபா கடாட்ச பிரசாபல சித்தியர்த்தம் பிரீத்தியர்த்தம். இஷ்டதேவதாः பரிபூர்ண கிருபா கடாட்ச பிரசாபல சித்தியர்த்தம் பிரீத்தியர்த்தம். சாரதா நவராத்திரி பூர்த்தி தினே துர்காலட்சுமி சரஸ்வதி லலிதா மகாகாளி மகாலட்சுமி மகாசரஸ்வதி சுரூபேண லலிதா பரமேஸ்வரி பாலா திரிபுர சுந்தரி சண்டிகா பரமேஸ்வரி ராஜராஜேஸ்வரி அன்னபூரணி மகாகௌரி. அஸ்மின் சித்திரபட்டே அஸ்மின் புஸ்தகமண்டலேன அஸ்மின் பஞ்சலோகமேருமண்டலேன அஸ்மின் கலசே ஆவாகன துர்காலட்சுமி சரஸ்வதி அஷ்டோத்திர ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம துருசரி புஷ்பார்ச்சன குங்குமார்ச்சன ஷோடச உபசார ஸ்வஸ்திவாக்கிய பூஜாம் கரிஷ்யே. ததங்கம் கலசபூஜாம் கரிஷ்யே. அபவுபஸ்பிரஸ்ய. ஓம் கணானாம் த்வா கணபதிம் அவாமகே கவிகவேனாவமசர்வதாம் ஜேஷ்டராஜம் ரமணாம் ரமணாசராண சாதன சாதே சுமுகம் விக்னேஸ்வர மகாகணபதி யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. சோபனார்த்தே க்ஷேமாய புரணாய கமனாய ச க்ஷேம ச ஸ்வாமாய க்ஷேமாரோக்யமாவேத சோபாமானம் மகீயசே தானியம் தனம் பசும் பகுபுத்திர லாபம் சரசம்வத்சரம் தீர்க்கமாயோ மகாகணபதி பிரசாத சித்திரஸ்து. ததாங்கத்வேன கலசபூஜாं கரிஷ்யே. கலசஸ்ய முகே விஷ்ணுகண்டே ருத்ரசமாश्रिताः மூலே தத்ர ஸ்திதோ பிரம்மா मध्ये மாतृगणाः ஸ்துதாः உக்ஷதோதாரः சர்வே சதுர்தீபா வசுந்தரः ऋग्वेदो यजुर्वेदः सामवेदो अथर्वणः अङ्गे संहिताः सर्वे कलशाम्बु समाश्रिताः गङ्गे चैव यमुने चैव गोदावरी सरस्वती नर्मदे सिन्धु कावेरी जलेऽस्मिन् सन्निधं कुरु. आयान्तो देवी देवी भूजा भूजातं देवी भूजातं दुर्रक्षये कारकाः आत्मानं च प्रोक्ष्य पूजाद्रव्यங்கள் प्रोक्ष्य. ஓம் அகமாத்தாம் து தேவானாம் கமனாம் சுரக்ஷதாம் கண்டாரம் கரம் யாதோ தேவாஹ்வானலலாஞ்சனா அதாவது இந்த வீடியோ பதிவில் சங்கல்பமானது பண்ணிட்டோம். அந்த Sangalpam என்னன்னு கேட்டேன்னா, இந்த சாரதா நவராத்திரி ஆரம்ப தினத்தில் யாரெல்லாம் என்கிட்ட நட்சத்திரம் கொடுத்துருக்கேளோ அவளோட நட்சத்திரங்கள்லாம் பண்ணியிருக்கு. பிரதம தினேனாக்கா முதல் நாள்னு அர்த்தம். அது முதல் இன்று வரை யாரெல்லாம் பிர வந்து நம்ம வந்து Sangalpam பண்ணிட்டோம்னா பிரகாரேனா அப்படின்னா இன்றைக்கி தான் யதாஸ்தானம் பண்ண போகிறோம். ஆனாலும் இன்னையோட பூர்த்தியாகிறதுனால எல்லா நாளும் இந்த பத்து நாளும் உங்களுடைய நட்சத்திரம் சொன்னதாக தான் அர்த்தம்னுட்டு சங்கல்பித்த பிரகாரேனா அப்படின்னாக்க எல்லா நாளும் நம்ம வந்து Sangalpam பண்ணணும்னு அவசியம் இல்லைன்னுட்டு வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அதன் பிரகாரம் தான் பண்ணிட்டோம்னா வேதோக்தமாக பண்ணுறோம். அடுத்ததாக அம்பாளுக்கு துர்காலட்சுமி சரஸ்வதி ஆவாகனம், துர்காலட்சுமி சரஸ்வதி பூஜை, லலிதா பரமேஸ்வரி ஆவாகனம், லலிதா சகஸ்ரநாம திருஸ்ரீ அர்ச்சனை.